வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என்கிறார் மஹிந்த ராஜபக்ஷ. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை ரணில் நிறைவேற்றுவார் எனவும் நம்பிக்கை. இலங்கையில் துரிதப்படுத்தப்படும் காணி வழங்கும் வேலை திட்டம், இலவசமாக முன்னெடுக்க உள்ள நடமாடும் சேவை. யாழில் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞன், தீவிர விசாரணைகளால் சந்தேக நபர் ஒருவர் கைது. கள்ளக்குறிச்சியில் அதிகரிக்கும் சட்டவிரோத மதுபான உயிரிழப்புகள், கைதானவர்களை பதினைந்து நாள் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு. பிரித்தானியா மற்றும் பிரான்சில் தீவிரமடையும் தேர்தல் பரப்புரைகள், போராட்டங்கள் மற்றும் வன்முறைகளுக்கு மத்தியில் நகர்வு.
இனி விரிவான செய்திகள். உலகளாவிய கடன் முகாமைத்துவத்துக்கு சர்வதேசத்தின் தலையீடு அவசியம் என ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். உள்நாட்டு கடன் முகாமைத்துவ சவால்கள் மற்றும் தேவைப்படும் மாற்றம் எனும் துணைப்பொருளில் இடம்பெற்ற மாநாடொன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
உலகளாவிய கடன் சவால்கள் பல வகையானவை எனவும் அவை அபிவிருத்தி அடைந்த மற்றும் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளின் பொருளாதாரத்திற்கு சவால்களை ஏற்படுத்துவதாகவும் ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது உலகில் அபிவிருத்தி அடைந்து வரும் பல நாடுகள் கடன் நெருக்கடியை எதிர்நோக்கும் நிலையில் உலகளாவிய கடனை நிர்வகிக்க சர்வதேச தலையீடு அவசியமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காலநிலை மாற்றத்தின் நிதி தாக்கம் ஒரு சவாலாக காணப்படுவதாகவும் காலநிலை தாக்கங்களை குறைப்பதற்கும் மாற்றியமைப்பதற்கும் உலக நாடுகளுக்கு கணிசமான முதலீடு தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய கடன் அல்லாத முதலீடுகளில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்து செகான் சேமசிங்க தனியார் மூலதனத்தை கவர்வதற்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதற்கான அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் கட்டாயம் நடத்த வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒருபோதும் அனுமதிக்காது எனவும் மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் ஸ்ரீலங்கா அரசியலமைப்பில் உள்ள ஒரு சில ஓட்டைகளை காரணம் காட்டி மக்களாணை வழங்கும் தேர்தல்களுடன் எவரும் விளையாடக்கூடாது என அவர் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் இதற்கமைய இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு தற்போதைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அழுத்தம் கொடுக்கவில்லை எனவும் மஹிந்த ராஜபக்ஷ கூறியுள்ளார். எனினும் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க அவரது வாக்குறுதிகளை மீறமாட்டார் என தான் நம்புவதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இருபது லட்சம் பேருக்கு காணி உரிமைகளை வழங்குவதற்கான தேசிய வேலை திட்டத்தினை துரிதப்படுத்தும் வகையில் நாடளாவிய ரீதியில் நடமாடும் சேவையொன்றை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடமாடும் சேவையை இலவசமாக முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் சந்திரா கேரத் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் காணி உரிமைகளை வழங்குவதற்கான உரிமைய தேசிய வேலை திட்டத்தினை துரிதப்படுத்தும் வகையில் சகல துறைசார் அதிகாரிகளையும் ஒவ்வொரு கிராமங்களுக்கு அனுப்பி அவர்களின் ஊடாக விரைவாக காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்த்திருப்பதாக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் சந்திரா ஹேரத் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த மாதம் இருபத்தி ஆறு தொடக்கம் முப்பதாம் தேதி வரையில் குறித்த நடமாடும் சேவையை இலங்கை முழுவதிலும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்போது காணி உறுதிகளை மக்களுக்கு வழங்குவதற்காக சகல அதிகாரிகளும் நடமாடும் சேவையில் பங்கெடுப்பார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். உறுதியை பெற்றுக்கொள்ள செல்வோர் அவர்களின் பழைய உறுதிகள் அல்லது அனுமதி பத்திரங்களை அதிகாரிகளிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்பதோடு ஏனைய அளவியல் பணிகள் மற்றும் பதிவு செயற்பாடுகளை அதிகாரிகள் முன்னெடுப்பார்கள் எனவும் கூறியுள்ளார். குறித்த சேவையுடன் பதிவாளர் திணைக்களம், அளவியல் திணைக்களம், பிரதேச செயலகம், மாவட்ட செயலக அதிகாரிகளும் பங்கேற்பார்கள் என்பதுடன் இது முற்றிலும் இலவசமான சேவை எனவும் சந்திரா ஹேரத் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை மக்களின் தேவை அறிந்து இந்திய அரசாங்கம் தனது கடமைகளை முன்னெடுத்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு தேவைகளை நிறைவு செய்ய உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் இந்திய துணை தூதரகத்தின் அனுசரணையில் முன்னெடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை அவயங்கள் பொருத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
காலத்தின் பின்னர் இந்த மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளுக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட இடர்பாடுகளுக்கிலே மிக முக்கியமாக உணரப்பட்ட ஒரு தேவையாக இந்த விடயம் காணப்பட்டது. எனவே தேவை அறிந்து சேவை செய் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு செயல்பாட்டின் அடிப்படையிலே இந்தியா எங்களுக்கு எந்தெந்த நேரத்திலே என்ன தேவைகள் இருந்ததோ அவற்றை அவர்கள் வழங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே மிக முக்கியமாக மக்களினுடைய அடிப்படை தேவைகளை தொட்டு செயல்படுகின்ற இந்தியாவின் திட்டமாக இந்த செயற்கை அவயவங்கள் இருக்கின்றது. அதற்காக நாங்கள் இந்திய மக்களுக்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் குறிப்பாக இந்திய துணை தூதரகத்திற்கும் அதிலே இந்த விசேடமாக இந்த ஜெய்ப்பூர் குழுவிற்கும் நாங்கள் மிகவும் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம். இந்த வகையிலே நான் கடந்த வாரத்திலே போக்குவரத்து அமைச்சரோடு கூட நான் பேசியிருந்தேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற போக்குவரத்து வசதிகளை, அதற்கு ஏற்றதான போக்குவரத்து பஸ் வண்டிகளை கான இறக்குமதியை தான் தற்போது மேற்கொண்டிருப்பதாக, அத்தகைய பஸ் வண்டிகளை இறக்குமதி செய்வதற்கு அவர் முயற்சித்திருப்பதாகவும் கூறியிருந்தார். அப்படியாக பல்வேறு தேவைகள் மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளுக்கு ஏற்ப எங்களுடைய கட்டிடங்கள், அவர்களுக்கான வழி வழிகள், அவர்களுடைய தேவைகளை அனுசரித்து செயல்பட வேண்டிய தேவைகள் எங்கள் நாட்டிலே பொதுவாக அரசு திணைக்களங்களிலும் பொது வசதி இடங்களிலும் முற்றாக கவனத்தில் கொள்ளப்படுவது குறைவாக காணப்படுகிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே திட்டமிடல்களிலே அவற்றை உள்வாங்கிக் கொள்ளும்படி நான் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கின்றேன்.
இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லை பகுதியில் செயற்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து இந்திய மத்திய பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர் சஞ்சீவ் சீத் ஆய்வு செய்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியில் மத்திய பாதுகாப்புத்துறை சார்பில் யோகா பயிற்சி இன்று நடைபெற்ற நிலையிலேயே குறித்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியில் மத்திய பாதுகாப்புத்துறை சார்பில் யோகா பயிற்சி நிகழ்வு இன்று நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நேற்றைய தினம் ஐ என் எஸ் பருந்து கடற்படை தளத்திற்கு இந்திய மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சீவ் ஷீத் சென்றுள்ளார். இதன்போது இந்திய கடற்படை மற்றும் கடலோர கடற்படை காவல்படை முகாம்களை அவர் ஆய்வு செய்துள்ளார். அத்துடன் ராமேஸ்வரம் கடற்பகுதியை ஆய்வு செய்ததுடன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் கண்காணிப்பு பணிகள் குறித்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்து கொண்டார். இதையடுத்து இன்று தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரையில் நடைபெற்ற யோகா தினத்தில் கலந்து கொண்ட பின்னர் இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லை வரை சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு காவல் பிரிவுக்குட்பட்ட ஏழாம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு பேரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வரும் நிலையிலேயே குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு காவல் பிரிவிற்குட்பட்ட ஏழாம் வட்டார பகுதியைச் சேர்ந்த சமக்கின் தேவராஜ் அருள்ராஜ் எனும் இருபத்தி மூன்று வயது இளைஞர் நேற்று அதிகாலை அடித்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை இடம்பெற்ற இடத்தில் தடயவியல் காவல்துறையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதையடுத்து இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை உயிரிழந்தவரின் உடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட ஏனைய மூன்று சந்தேக நபர்களையும் தேடும் நடவடிக்கையை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராஜன் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் எரிகாயங்களுடன் மீட்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்ராயன் பகுதியில் எரிந்த நிலையில் பெண்ணொருவர் பொதுமக்களால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருதங்கேணியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான பவானி என்ற பெண் நேற்றிரவு வத்ராயன் பகுதியில் உள்ள தனது வீட்டில் தனியாக உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது அவர் எரிக்காயங்களுடன் வீட்டிலிருந்து வெளியே சென்ற நிலையில் பொதுமக்களால் மீட்கப்பட்டு மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்திற்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் முன்பகை காரணமாக பெட்ரோல் குண்டு மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இலங்கையில் உள்ள பதினோராயிரத்து நூறு விகாரைகளின் பாதுகாப்புக்காக சுமார் ஐம்பதாயிரம் காவல் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாற்பத்தி ஏழாயிரம் காவல் உத்தியோகத்தர்கள், நானூறு காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் எழுநூறு இராணுவ அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அந்த அலுவலகம் கூறியுள்ளது.
இலங்கையில் உள்ள மிகுந்தலை ஸ்ரீ மகாபோதி அதமஸ்தான் தந்திரிமலை அவுகண விஜிதபுர மற்றும் நாமல் உயன ஆகிய விகாரைகளில் விசேட பொசன் பௌர்ணமி தின வழிபாடுகள் நடைபெறவுள்ளன.
இதனை முன்னிட்டு குறித்த விகாரைகளுக்கு அதிக பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனுராதபுர நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் மக்களின் பாதுகாப்பிற்காக நானூறு காவல்துறை உத்தியோகத்தர்களும் அனுராதபுரம் விகாரைகளுக்கு அருகில் நான்காயிரத்துக்கும் அதிகமான காவல்துறை உத்தியோகத்தர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இன்று சிறை கைதிகளுக்கு திறந்த வெளியில் வருபவர்களை சந்திக்க சிறப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி கைதிகளின் உறவினர்களால் கைதிகளுக்கு தேவையான உணவு மற்றும் சுகாதாரப் பொருட்களை வழங்குவதற்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து சுகாதார வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் கைதிகளை பார்வையிடுவதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இன்று இருநூற்றி எண்பத்தி ஒன்பது சிறை கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் மூலம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக மன்னிக்கவும் சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி சிறு குற்றங்களுக்காக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெலிக்கடை, மகர, வாரியபொல மற்றும் களுத்துறை ஆகிய பகுதிகளில் உள்ள சிறைச்சாலைகளில் இருந்த கைதிகள் இவ்வாறாக விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக காமினி பி திசாநாயக்க கூறியுள்ளார். ஸ்ரீலங்காவின் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவிலிருந்து நேரடி விமான சேவைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அதிகளவான பிலிப்பைன்ஸ் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு பயணம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையிலேயே குறித்த விடயம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவுக்கான பிலிப்பைன்ஸ் தூதுவர் லியோ டிட்டோ எல் ஆசன் மற்றும் துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா ஆகியோருக்கிடையில் அண்மையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கைக்கு பிலிப்பைன்ஸ் தொடர்ந்து வழங்கி வரும் ஆதரவுகளுக்கு நிமல் ஸ்ரீபால டி சில்வா நன்றி தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் அதிகளவான பிலிப்பைன்ஸ் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு பயணம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக லியோ டிட்டோ எல் ஆசன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கிடையிலான நேரடி விமான சேவையை ஆரம்பிப்பது தொடர்பில் இருவருக்கிடையில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நேரடி விமான சேவையை விரைவில் ஆரம்பிப்பதற்கு தேவையான அனுமதியை பெற்றுக்கொள்வது தொடர்பில் உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிமல் ஸ்ரீபால டி சில்வா விமான சேவைகள் அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் சாகர கொடகதெனியவுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் நீண்ட காலமாக மக்களை அசௌகரியத்துக்குள்ளாக்கிய பிரதான சோதனை சாவடி மற்றும் வீதி தடைகள் இன்றைய தினம் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் சோதனை சாவடி அமைந்த பகுதியில் ஸ்ரீலங்கா ராணுவம் தொடர்ச்சியாக நிலை கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் காணப்படும் பிரதான சோதனையை அகற்றுமாறும் பல வருடங்களாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. சோதனை சாவடியினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள், குடிசார் செயற்பாட்டாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு கடிதங்கள் மூலம் கோரிக்கை விடுத்தும் எந்தவித நடவடிக்கை முன்னெடுக்கப்படாது காணப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மன்னார் பயணத்தின் போது சோதனை சாவடியை அகற்றித் தருமாறு நேரடி கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக இன்றைய தினம் குறித்த பாலப்பகுதியில் காணப்பட்ட வீதி தடைகள் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அந்த பகுதியில் ஸ்ரீலங்கா ராணுவம் தொடர்ச்சியாக நிலை கொண்டுள்ளதுடன் ராணுவ கட்டுமானங்கள் எவையும் அகற்றப்படவில்லை எனவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக தமிழகத்துக்கு சென்ற இரண்டு இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது மண்டபம் கடலோர காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
இளைஞர்கள் இரண்டு பேர் பைபர் படகு மூலம் சட்டவிரோதமான முறையில் தமிழகத்தின் ராமேஸ்வரத்தை அடுத்த தனுஷ்கோடி கம்பிப்பாடு தெற்கு கரையை சென்றடைந்துள்ளனர். ராமேஸ்வரம் கடலோர காவல் படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து அவர்கள் மண்டபம் கடலோர காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் இலங்கையின் புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக குறித்த இருவரும் அகதிகளாக தமிழகத்திற்குள் தஞ்சமடைய வந்தார்களா அல்லது குறித்த தரப்பினர் கடத்தல் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களா என்பது குறித்து தற்போது தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என்கிறார் மஹிந்த ராஜபக்ஷ. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை ரணில் நிறைவேற்றுவார் எனவும் நம்பிக்கை. இலங்கையில் துரிதப்படுத்தப்படும் காணி வழங்கும் வேலை திட்டம், இலவசமாக முன்னெடுக்க உள்ள நடமாடும் சேவை. யாழில் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞன், தீவிர விசாரணைகளால் சந்தேக நபர் ஒருவர் கைது. கள்ளக்குறிச்சியில் அதிகரிக்கும் சட்டவிரோத மதுபான உயிரிழப்புகள், கைதானவர்களை பதினைந்து நாள் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு. பிரித்தானியா மற்றும் பிரான்சில் தீவிரமடையும் தேர்தல் பரப்புரைகள், போராட்டங்கள் மற்றும் வன்முறைகளுக்கு மத்தியில் நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.